Hello hi, welcome to Kokila's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பராக நாவல் பழம் வச்சு ஒரு juice தான் பார்க்க போகிறோம். நான் வந்து நாவல் பழம் எடுத்திருக்கேன். ஆக்சுவலாக நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து நார்த் சைடில் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி பழம் நம்ம ஊர்லேயும் கிடைக்கிது தான், நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரும்பொழுது இது வந்து எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம வந்து குட்டி குட்டியாக அந்த மாதிரி நம்ம அந்த நாட்டு பழம் மாதிரி தானே பார்த்துருப்போம். இது வந்துட்டு ரொம்ப ஒரு மாதிரி பெருசு. இது வந்து சின்ன சைஸாக இருக்குது. இப்போது இதை விட நல்லா பெருசு பெருசாக பாக்ஸில் வச்சு வரும். வந்த புதுசில் இது வந்து நாவப்பழம் தான் அப்படின்றது எனக்கு கொஞ்சம் தெரியாமல் தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த டேஸ்டெல்லாம் அதே தான் வருது. ஆனால் வந்து பார்க்குறதுக்கு சைஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக அப்படி இருந்தது. இப்போ இதை வச்சு இது juice தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஹெல்த்தி juice அப்படிலாம் இல்லை. நீங்கள் வெறுமனே பழமாக சாப்பிட்டா மட்டும்தான் அது வந்து ஹெல்த்தி. கூட இருக்க அந்த உள்ளே இருக்கிற அந்த சீடையும் சேர்த்து சாப்பிடும் பொழுது தான் ஹெல்த்தி. மற்றபடி இப்போ நான் செய்ய போகிறது வந்து நம்ம வழக்கமாக வந்து நிறைய juice பார்த்துருப்போம். லெமனு, சாத்துக்குடி இப்படி நிறைய பார்த்துருப்போம். ஸோ இந்த இதில் வந்து juice எப்படி இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவு நான் வந்து navalpalam எடுத்திருக்கேன். அடுத்து சுகர் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் lemon, அடுத்து வந்து ஒன்று சால்ட்டு வேணால் சால்ட்டு சேர்த்துங்க, இல்லைன்னா சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கால் கிலோ நாவப்பழமே நூற்றி பத்து ரூபாய், கொஞ்சம் ஜாஸ்தி தான். ஆனால் வந்து சரி வீடியோக்காக நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ நாவ பழத்துலேருந்து இந்த மாதிரி சத பகுதியை மட்டும் நான் வந்து கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்ச இந்த நாவப்பழத்தை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நாவப்பழம் சேர்த்தாச்சு. சுகர் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஐஸ் க்யூப் ஒத்துக்காது, அதனால தான் நான் சேர்த்துக்கல. வேணும்னா நீங்கள் வந்து ஐஸ் க்யூப் இதோடையே சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவு வந்து நான் சாட் மசாலா ஆட் பண்ணிக்கிட்டேன். அடுத்து கொஞ்சமாக லெமன் juice சேர்த்துக்கலாம். வடிகட்டெல்லாம் வேண்டாம், அப்படியே அடிச்சுட்டு நம்ம அப்படியே வந்து juice எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மிக்சியில் நான் நல்லா அரைச்சி எடுத்து வந்துடுறேன். இப்போது அரைச்சாச்சு. நம்ம வந்து கப்பில் மாற்றிக்கலாம். ஒரிஜினல் கலர் இதுதான். சூப்பராக நம்மளோட நாவப்பழ juice ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் நல்ல ஸ்வீட்டு சில்லுன்னு சாப்பிடும் பொழுது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ட்ரை பண்ணிவிட்டு கட்டாயமாக சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.